ஒரு உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேன். கர்நாடகா பிரச்சனையில காவேரி பிரச்சனை வந்தப்போ அன்னைக்கு இருந்த முதலமைச்சர்களும் சரி, தமிழ்நாடு முதலமைச்சரும் சரி, கர்நாடகா முதலமைச்சரும் சரி, அவங்களுக்கே எப்படி டிசிஷன் எடுக்கிறதுன்னு தெரியாம ஒரு கன்ஃபியூஸான நிலைமை. எல்லையில வந்து பாத்தீங்கன்னாக்கா அவ்வளவு ஒரு பதட்டம் அப்படி இருந்துச்சு. நீங்க வந்து 2018ல அதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க நியூஸ்ல. ஆனால் என் தலைவன் எஸ்டிஆர் அவர்கள் ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து நீங்க நானும் வேற இல்ல அப்படின்னு சொல்லி அந்த கிளாஸ் தண்ணி எடுத்து அந்த பிரச்சனையை வந்து தீர்த்து வச்சாரு. அது நீங்க வீடியோல பார்த்திருப்பீங்க இல்லையா? அப்படி ரெண்டு பேரும் ஒண்ணுதான், மொழி பிரச்சனையே இல்ல அப்படின்னு சொல்லி தட்டுங்க பிளீஸ்.
தட்டு.
அப்படி அந்த சிறு வயது அப்போ வந்து நிறைய பேர் கூட கமெண்ட்ல சொல்லுவாங்க, இவர் என்ன சின்ன பையன், இவர் என்ன கிளாஸ்ல தண்ணி எடுத்து ஏதோ சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு. ஆனால் அவர் தண்ணி எடுத்து காமிச்சு, உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுனாக்க, எங்கள் மீது அன்பு இருந்தாக்க நீங்க தண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த சொன்ன ஒரு வீடியோ, அந்த நீங்க எல்லாம் வேணா சொல்லலாம், வரலாற்ற பையன், வரல விட்டு ஆட்டுற பையன் அப்படின்னு. அந்த தம்பி அன்னைக்கு அந்த வயசுல நீங்க எல்லாரும் கேலியும் கிண்டலுமாக நினைச்சிட்டு இருக்கீங்களே, எஸ்டிஆர் அவர்கள், சிலம்பரசன் அவர்கள் அன்னைக்கு அவருடைய மூளைக்கு எட்டினது. அதை சொல்லி ரெண்டு பேரும் வேற இல்ல அப்படின்னு சொல்லி அது எல்லாருக்கும் உணர்த்தி ஒரு சுமூகமான முடிவுக்காக கொண்டு வந்தார் இல்லையா?
சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT holidays.
GT Holidays, South India's number one travel brand.